வணக்கம் நண்பர்களே. பணம், வெற்றி மற்றும் பள்ளிக்கூடங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தவறிய நிதி சார்ந்த விளையாட்டின் மறைக்கப்பட்ட விதிகள் பற்றிய உண்மைகளை ஆழமாக அலசும் நம் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு உங்களில் சிலருக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தலாம். பாதுகாப்பு, நிரந்தரம் மற்றும் வெற்றி, சேஃப்டி பற்றி இதுவரை நீங்கள் நம்பி வந்த அத்தனை விஷயங்களையும் இது கேள்விக்குறியாகலாம். உங்கள் சம்பளம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது ஏன் உங்களை ஒருபோதும் உண்மையான பணக்காரராக மாற்றாது என்பதை பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். அதிக சம்பளம் வாங்குபவர்கள் ஏன் இறுதியில் கையில் காசு இல்லாதவர்களாக மாறுகிறார்கள்? கார்ப்பரேட் ஏணி என்பது உண்மையில் எப்படி ஒரு எலிப்பொறி, ஹாம்ஸ்டர் வீல் போன்றது? மேலும் நாம் வயதாகி சோர்ந்து போகும் வரை நம்மை வேலை செய்ய வைப்பதற்காகவே இந்த முழு அமைப்பும் எப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இது வேலையை விட்டுவிடுவதை பற்றிய வீடியோ மட்டுமல்ல. நேரத்தை கொடுத்து பணத்தை பெறுவது என்பது செல்வத்தை சேர்ப்பதற்கான ஒரு தவறான உத்தி என்பதை உளவியல் ரீதியாகவும் கணித ரீதியாகவும் உடைத்து சொல்லும் ஒரு ஆழமான பதிவு இது. எனவே அமைதியான ஒரு இடத்தை தேடிக்கொள்ளுங்கள், நிதானமாக உட்காருங்கள். மாதச் சம்பளம் என்கிற மாயையை நாம் ஒன்றாக அவிழ்த்து பார்ப்போம். உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான வீடுகளில் நடக்கும் ஒரு கதையுடன் இதை ஆரம்பிக்கலாம். ராபர்ட் என்ற ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்துவோம். ராபர்ட் என்பவரைத்தான் இந்த சமூகம் வெற்றி பெற்றவர் என்று அழைக்கிறது. அவர் பள்ளியில் நன்றாக படித்தார், நல்ல மதிப்பெண்கள் பெற்றார், ஒரு பெரிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். மேலும் ஒரு முன்னணி கார்ப்பரேட் நிறுவனத்தில் அதிக சம்பளம் தரும் வேலையில் சேர்ந்தார். அவருடைய ஆரம்ப சம்பளமே பிரமிக்க வைப்பதாக இருந்தது. அவருடைய பெற்றோர்கள் பெருமைப்பட்டார்கள், அவருடைய நண்பர்கள் பொறாமைப்பட்டார்கள். தான் வாழ்க்கையில் ஜெயித்து விட்டதாக ராபர்ட் உணர்ந்தார். தன்னிடம் என்ன செய்யச் சொல்லப்பட்டதோ அதை அவர் சரியாக செய்தார். அதாவது, நன்றாக படி, நல்ல வேலையை வாங்கு, உன் வாழ்க்கை செட்டில் ஆகிவிடும் என்ற அறிவுரை. இப்போது 10 வருடங்கள் முன்னோக்கி வருவோம். ராபர்ட் இப்போது ஒரு சீனியர் மேனேஜர். அவர் வேலையில் சேர்ந்தபோது வாங்கியதை விட இப்போது 3 மடங்கு அதிகம் சம்பாதிக்கிறார். அவர் ஒரு விலை உயர்ந்த ஜெர்மன் காரை ஓட்டுகிறார். நகரத்தின் மையத்தில் ஒரு அழகான அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறார். அவர் பிராண்டட் கோட் சூட்களை அணிகிறார். வருடத்திற்கு 2 முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்கிறார். மேலோட்டமாக பார்த்தால் ராபர்ட் பணக்காரராக தெரிகிறார். அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பார்த்தால் அவர் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பதாக நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் ராபர்ட்டின் வங்கிக் கணக்கைக்குள்ளும் அதைவிட முக்கியமாக அவருடைய மனதிற்குள்ளும் நீங்கள் எட்டி பார்க்க முடிந்தால் மிக வித்தியாசமான ஒரு சித்திரத்தை பார்ப்பீர்கள். ராபர்ட் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறார். அவர் பதட்டத்தில் இருக்கிறார். அவரிடம் சேமிப்பு என்று எதுவும் இல்லை. அவர் கிரெடிட் கார்டு கடனில் மூழ்கிக் கொண்டு இருக்கிறார். மேலும் அவர் தனது வேலையை இழந்து விடுவோமோ என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் வெறும் 2 மாதங்களுக்கு அவருடைய சம்பளம் வராமல் போனால் அவர் எல்லாவற்றையும் இழந்து விடுவார். அந்த கார், அந்த வீடு, அந்த ஆடம்பர வாழ்க்கை என அனைத்தையும் இழக்க நேரிடும். ராபர்ட் பணக்காரர் அல்ல. ராபர்ட் உண்மையில் அதிக சம்பளம் வாங்கும் ஒரு அடிமை. இது ஏன் நடக்கிறது?
புத்திசாலியான, கடினமாக உழைக்கக்கூடிய பலரும் ஏன் இந்த வலையில் விழுகிறார்கள்? இதற்கான விடை வருமானம், இன்கம் மற்றும் செல்வம், வெல்த் ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசத்தை அடிப்படையிலேயே தவறாக புரிந்து கொள்வதில் உள்ளது. நம்மில் பெரும்பாலோர் இந்த இரண்டு வார்த்தைகளையும் ஒரே அர்த்தத்தில் பயன்படுத்துகிறோம். ஆனால் அவை ஒன்றுக்கொன்று முற்றிலும் எதிரானவை. வருமானம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்பது. அது உங்கள் வாழ்க்கையில் பாயும் பண ஆறு போன்றது. மறுபுறம் செல்வம் என்பது மிச்சம் இருப்பது. அது ஒரு அணைக்கட்டு போன்றது. நீங்கள் தூங்கும்போது கூட உங்களுக்காக வேலை செய்யும் திரட்டப்பட்ட சொத்துக்களே செல்வம். சம்பளத்தில் உள்ள பிரச்சனை என்னவென்றால் அது வெறும் வருமானம் மட்டுமே. 99% மக்களுக்கு அந்த வருமானம் செலவுகளால் உடனடியாக அழிக்கப்படுகிறது. இது நம்மை பார்க்கின்சன் விதி என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்திற்கு கொண்டு செல்கிறது. பார்க்கின்சன் விதி என்ன சொல்கிறது என்றால், ஒரு வேலைக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கப்படுகிறதோ அந்த நேரம் முழுவதையும் நிரப்பும் அளவுக்கு அந்த வேலை விரிவடையும். ஆனால் நிதித்துறையில் இதற்கு வேறு அர்த்தம் உள்ளது. நிதியியலில் பார்க்கின்சன் விதி என்ன சொல்கிறது என்றால், உங்கள் வருமானத்திற்கு ஏற்றவாறு உங்கள் செலவுகளும் எப்போதும் உயரும். உங்கள் சொந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து பாருங்கள். உங்களுக்கு முதல் வேலை கிடைத்த போது நடந்ததை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அநேகமாக மிக குறைவாகவே சம்பாதித்திருப்பீர்கள். ஆனாலும் நீங்கள் பிழைத்துக் கொண்டீர்கள். வாடகை கொடுத்தீர்கள், சாப்பாடு வாங்கினீர்கள், கொஞ்சம் சேமிக்கவும் செய்தீர்கள். பின்னர் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைத்தது, சம்பள உயர்வு கிடைத்தது. திடீரென்று உங்களிடம் அதிக பணம் இருந்தது. ஆனால் அந்த கூடுதல் பணத்தை நீங்கள் சேமித்தீர்களா? அநேகமாக இல்லை. அதற்கு பதிலாக, நான் கடினமாக உழைக்கிறேன், எனக்கு இன்னும் சிறந்த கார் தேவை என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொண்டீர்கள். அதனால் உங்கள் காரை மேம்படுத்தினீர்கள். பின்னர் நான் இன்னும் வசதியான வீட்டில் வசிக்க தகுதியானவன் என்று சொன்னீர்கள். அதனால் அதிக வாடகையுள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு மாறினீர்கள். பின்னர் நீங்கள் பெரிய ஹோட்டல்களில் சாப்பிட ஆரம்பித்தீர்கள். விலை உயர்ந்த ஆடைகளை வாங்க ஆரம்பித்தீர்கள். உங்களுக்கு தெரிவதற்கு முன்பே உங்கள் புதிய வருமானத்திற்கு சரியாக பொருந்தும் அளவுக்கு உங்கள் செலவுகளும் உயர்ந்துவிட்டன. நீங்கள் அதிகம் சம்பாதித்தீர்கள். ஆனால் கையில் காசு இல்லாத போது நீங்கள் எவ்வளவு செல்வத்துடன் இருந்தீர்களோ அதே நிலையில்தான் இப்போதும் இருக்கிறீர்கள். இதுதான் ட்ரெட்மில் வாழ்க்கை. நீங்கள் வேகமாக ஓடுகிறீர்கள், அதிகமாக வியர்வை சிந்துகிறீர்கள், ஆனால் நீங்கள் ஒரே இடத்தில்தான் இருக்கிறீர்கள். சம்பளத்தின் ஆபத்து என்னவென்றால் அது உங்களுக்கு ஒரு போலியான பாதுகாப்பு உணர்வை தருகிறது. அது ஒரு போதை மருந்து போன்றது. உங்கள் யதார்த்தத்தின் வலியை மரத்து போக செய்யும் ஒரு வலி நிவாரணி அது. மாத இறுதியில் ஒரு காசோலை அல்லது அக்கவுண்டில் பணம் வரும் என்று உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் சோம்பேறியாகி விடுகிறீர்கள். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பதை நிறுத்துகிறீர்கள். புதிய வாய்ப்புகளை தேடுவதை நிறுத்துகிறீர்கள். பிழைப்பிற்காக அந்த வெளிப்புற மூலத்தை மட்டுமே நம்பியிருக்க தொடங்குகிறீர்கள். இது உங்களை பலவீனமாக்குகிறது. இது உங்களை ரிஸ்க் எடுக்க தயங்குபவராக மாற்றுகிறது.
அந்த வாழ்வாதார கயிறு அறுந்துவிடுமோ என்ற பயத்தில் நீங்கள் எந்த ஒரு வாய்ப்பையும் எடுக்க பயப்படுகிறீர்கள். இதனால்தான் இதை தங்க விலங்குகள், கோல்டன் ஹேண்ட்கஃப்ஸ் என்று அழைக்கிறார்கள். விலங்குகள் தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கலாம், அவை பளபளப்பாகவும் வசதியாகவும் இருக்கலாம். ஆனால் அவை இன்னும் விலங்குகள்தான். அவை உங்கள் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகின்றன. செல்வத்தை உருவாக்குவதற்கு சம்பளம் ஏன் ஒரு மோசமான வாகனம் என்பதன் கணிதத்தை இன்னும் ஆழமாக தோண்டி பார்ப்போம். உங்கள் சம்பளத்தின் மிகப்பெரிய எதிரி வரி அமைப்பு, டாக்ஸ் சிஸ்டம். உலகில் உள்ள அநேகமாக ஒவ்வொரு நாட்டின் வரி சட்டமும் ஊழியர்களிடம் இருந்துதான் அதிக வரியை வசூலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒரு ஊழியராக இருக்கும்போது நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறீர்கள். பின்னர் அரசாங்கம் தனது பங்கை வரியாக எடுத்துக்கொள்கிறது, TDS. அதன் பிறகு மீதமுள்ளதை வைத்து நீங்கள் வாழ முயற்சிக்கிறீர்கள். பணத்தை கையாளுவதற்கு இது மிகவும் திறமையற்ற வழியாகும். இதில் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. பணம் உங்களுக்கு வருவதற்கு முன்பே வரி கழிக்கப்படுகிறது. அந்த பணத்தை நீங்கள் கண்ணில் கூட பார்ப்பதில்லை. இப்போது இதை ஒரு பிசினஸ் செய்பவருடனோ அல்லது முதலீட்டாளருடனோ ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு பிசினஸ் ஓனர் பணத்தை சம்பாதிக்கிறார். பிசினஸை நடத்துவதற்கும் தங்கள் வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கும் தேவையான அனைத்தையும் சட்டப்பூர்வமாக பிசினஸ் கணக்கில் செலவிடுகிறார். பின்னர் மீதமுள்ள லாபத்திற்கு மட்டுமே வரி செலுத்துகிறார். இந்த செயல்முறை வரிசை முற்றிலும் மாறுபட்டது. ஊழியர்கள் சம்பாதிக்கிறார்கள், வரி கட்டுகிறார்கள், பின்னர் செலவழிக்கிறார்கள். பிசினஸ் செய்பவர்கள் சம்பாதிக்கிறார்கள், செலவழிக்கிறார்கள், பின்னர் வரி கட்டுகிறார்கள். இந்த நுட்பமான வித்தியாசம் ஒரு வாழ்நாளில் செல்வத்தில் மிகப்பெரிய இடைவெளியை உருவாக்குகிறது. சம்பளத்தை மட்டுமே நம்பியிருப்பதன் மூலம் பொருளாதாரத்தில் அதிக வரி விதிக்கப்படும் ஒரு நபராக இருக்க நீங்களே முன்வருகிறீர்கள். உங்களை நடுத்தர வர்க்கத்திலேயே, மிடில் கிளாஸிலே வைத்திருக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு நீரோட்டத்திற்கு எதிராக நீங்கள் நீந்திக் கொண்டிருக்கிறீர்கள். மற்றொரு முக்கிய காரணி பணவீக்கம், இன்ஃப்ளேஷன். செய்திகளில் பணவீக்கத்தை பற்றி நாம் அடிக்கடி கேட்கிறோம். ஆனால் சம்பளம் வாங்கும் தொழிலாளியை அது எப்படி அமைதியாக அழிக்கிறது என்பதை சிலர் மட்டுமே புரிந்து கொள்கிறார்கள். பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை அதிகரிக்கும் விகிதமே பணவீக்கம். இது உங்கள் பணத்தின் மீது விதிக்கப்படும் கண்ணுக்கு தெரியாத வரி. ஒவ்வொரு ஆண்டும் வாழ்க்கை செலவு அதிகமாகிறது. உணவு, பெட்ரோல், வீட்டு வாடகை, கல்வி, மருத்துவம் என எல்லாமே உயர்கிறது. ஆனால் உங்கள் சம்பளம் அதே விகிதத்தில் உயர்கிறதா? அரிதாகவே நடக்கும். பொதுவாக சம்பள உயர்வுகள் சிறியதாக இருக்கும். அவை உத்தியோகபூர்வ பணவீக்க விகிதத்தை ஈடு செய்யவே போதுமானதாக இருக்காது. மேலும் வாழ்க்கை முறை சார்ந்த பொருட்களின் உண்மையான விலைவாசி உயர்வை நிச்சயம் ஈடு செய்யாது. இதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் ஒரே வேலையில் இருக்கும் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் உண்மையில் ஏழையாகிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அதே அளவு அல்லது சற்று அதிகமாக சம்பாதிக்கலாம். ஆனால் உங்கள் பணத்தின் வாங்கும் திறன் குறைந்து கொண்டே வருகிறது. அதே அளவு ரொட்டியை வாங்குவதற்கு நீங்கள் முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. சம்பளத்தில் உள்ள மற்றொரு பிரச்சனை என்னவென்றால் அது நேர்கோட்டுத்தன்மை கொண்டது, லீனியர். இது உங்கள் நேரத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது.
ஒரு நாளில் உங்களுக்கு குறிப்பிட்ட அளவு நேரம் மட்டுமே உள்ளது. நீங்கள் ஒரு நாளைக்கு 8, 10 அல்லது 12 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய முடியும். நீங்கள் எவ்வளவு வேலை செய்ய முடியும் என்பதற்கு ஒரு உடல் ரீதியான எல்லை உள்ளது. எனவே நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்பதற்கும் ஒரு கணித எல்லை உள்ளது. நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு 5000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் வாங்கும் அதிக சம்பளம் பெறும் டாக்டராகவோ அல்லது வக்கீலாகவோ இருந்தாலும் உங்களுக்கு ஒரு உச்சவரம்பு இருக்கிறது. நீங்கள் வேலை செய்வதை நிறுத்தினால் பணம் வருவது நின்றுவிடும். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் பணம் வருவது நின்றுவிடும். நீங்கள் உலகை சுற்றி பார்க்க 6 மாத இடைவெளி எடுக்க விரும்பினால் பணம் வருவது நின்றுவிடும். இது சுதந்திரம் அல்ல, இது அதிக சம்பளம் கிடைக்கும் சிறைச்சாலை. உண்மையான செல்வம் என்பது உங்கள் நேரத்தையும் பணத்தையும் பிரிப்பதிலிருந்து வருகிறது. நீங்கள் காலையில் கண்விழிக்கும் போது முதல் நாள் இரவு தூங்கச் சென்றதை விட அதிக வசதி படைத்தவராக இருக்க வேண்டும். நீங்கள் இரவு முழுவதும் வேலை செய்ததால் அல்ல, உங்கள் சொத்துக்கள் உங்களுக்காக வேலை செய்ததால் இது நடக்க வேண்டும். இதுதான் ஈக்விட்டி மற்றும் உரிமையின் தத்துவம். பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை, அவர்கள் சொத்துக்களுக்காக வேலை செய்கிறார்கள். அவர்கள் பிசினஸ்களை உருவாக்குகிறார்கள், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்கிறார்கள், பங்குகளை வாங்குகிறார்கள், அறிவுசார் சொத்துக்களை உருவாக்குகிறார்கள். இவை எவ்வளவு சம்பாதிக்கும் என்பதற்கு எந்த வரம்பும் இல்லை. உரிமையாளர் விடுமுறையில் இருக்கும்போது கூட ஒரு பிசினஸ் லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய முடியும். முதலீட்டாளரின் எந்த முயற்சியும் இல்லாமல் ஒரு பங்கு போர்ட்போலியோ அதிவேகமாக வளர முடியும். ஊழியர் மனநிலைக்கும் உற்பத்தியாளர் மனநிலைக்கும் உள்ள உளவியலை பார்ப்போம். ஊழியர் மனநிலை நுகர்வதற்கு பழக்கப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் நேரத்தை பணத்திற்காக மாற்றுகிறீர்கள். பொருளாதார சுழற்சியில் நீங்கள் ஒரு நுகர்வோர். உற்பத்தியாளர் மனநிலை வேறுபட்டது. உற்பத்தியாளர் தங்கள் பணத்தை நேரத்திற்காக மாற்றுகிறார்கள். அவர்கள் மற்றவர்களின் நேரத்தை வாங்க அல்லது நேரத்தை மிச்சப்படுத்தும் அமைப்புகளை உருவாக்க தங்கள் மூலதனத்தை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் சமன்பாட்டின் மறுபக்கத்தில் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும்போது உங்கள் மிக மதிப்புமிக்க வளமான உங்கள் வாழ்க்கை ஆற்றலை ஒரு நிலையான விலைக்கு விற்கிறீர்கள். முதலாளி உங்கள் நேரத்தை மொத்த விலைக்கு வாங்குகிறார் மற்றும் உங்கள் வெளியீட்டை சில்லறை விலைக்கு விற்கிறார். அவர்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கும் நீங்கள் உற்பத்தி செய்வதற்கும் இடையிலான லாப வரம்புதான் அவர்களின் செல்வம். ஒரு ஊழியராக இருப்பதன் மூலம் நீங்கள் அடிப்படையில் வேறொருவரை பணக்காரராக்குகிறீர்கள். வேறொருவரின் இயந்திரத்தில் நீங்கள் ஒரு பல்சக்கரம் மட்டுமே. நீங்கள் இதில் மகிழ்ச்சியாக இருந்தால் இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உங்கள் இலக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் எனப்படும் பொருளாதார சுதந்திரமாக இருந்தால், உங்கள் இலக்கு தலைமுறை தலைமுறையாக தொடரும் செல்வமாக இருந்தால், ஒரு பல்சக்கரமாக இருப்பதன் மூலம் அதை அடைய முடியாது. அந்த இயந்திரத்திற்கு நீங்களே சொந்தக்காரராக இருக்க வேண்டும்.
இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்னால் என் வேலையை சும்மா விட்டுவிட முடியாது. எனக்கு கட்ட வேண்டிய பில்கள் உள்ளன, நான் காப்பாற்ற வேண்டிய குடும்பம் உள்ளது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. நாளைக்கே உங்கள் பாஸ் அறைக்கு சென்று வேலையை ராஜினாமா செய்யுங்கள் என்று நான் சொல்லவில்லை. அது முட்டாள்தனமானது. நான் பரிந்துரைப்பது மனநிலை மற்றும் உத்தியில் ஒரு மாற்றத்தை. உங்கள் வேலையை இறுதி இலக்காக பார்ப்பதை நிறுத்திவிட்டு அதை ஒரு முடிவை அடைவதற்கான வழிமுறையாக பார்க்க தொடங்க வேண்டும். உங்கள் வேலை உங்கள் தொழில் அல்ல, உங்கள் வேலைதான் உங்களின் முதன்மை முதலீட்டாளர். இதோ அதற்கான உத்தி. உங்கள் சுதந்திரத்தை விலைக்கு வாங்க உங்கள் சம்பளத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் வருமானத்திற்கும் உங்கள் செலவுகளுக்கும் இடையில் ஒரு இடைவெளியை உருவாக்குவதில் நீங்கள் ஆக்ரோஷமாக இருக்க வேண்டும். பார்க்கின்சன் விதியை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அதை எதிர்த்து போராட வேண்டும். உங்கள் தகுதிக்கு கீழே நீங்கள் வாழ வேண்டும். உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைத்தால் உடனே உங்கள் காரை மாற்றாதீர்கள். அந்த வித்தியாச தொகையை முதலீடு செய்யுங்கள். உங்கள் சம்பளத்தை விதை மூலதனமாக கருதுங்கள். நீங்கள் சேமிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்காக மேலும் பல ரூபாய்களை கைப்பற்றுவதற்காக பொருளாதார போர்க்களத்திற்கு நீங்கள் அனுப்பும் ஒரு போர் வீரன் போன்றது. நீங்கள் ஒரு இணையான வாழ்க்கையை உருவாக்கத் தொடங்க வேண்டும். காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை உங்கள் பில்களை செலுத்த உங்கள் முதலாளிகளாக வேலை செய்யுங்கள். மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் வார இறுதி நாட்களிலும் உங்கள் செல்வத்தை உருவாக்க உங்களுக்காக வேலை செய்யுங்கள். இது ஒரு சைட் பிசினஸ் தொடங்குவதாக இருக்கலாம், ட்ரேடிங் செய்ய கற்றுக்கொள்வதாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதாக இருக்கலாம், அல்லது கண்டென்ட் கிரியேஷன் செய்வதாக இருக்கலாம். ஆரம்பத்தில் உங்கள் சொத்துக்களிலிருந்து வரும் வருமானம் மிகச் சிறியதாக இருக்கும். அது சில காசுகளாக கூட இருக்கலாம். ஆனால் பரவாயில்லை, நீங்கள் ஒரு விதையை பராமரிக்கிறீர்கள். காலப்போக்கில் நிலைத்தன்மை மற்றும் கூட்டு வட்டி மூலம் அந்த சிறிய வருமான ஓடை பெரிதாக வளரும். இறுதியில் அது உங்கள் சம்பளத்திற்கு இணையாக வரும். அந்த நாள் வரும்போது, அதாவது சொத்துக்களிலிருந்து வரும் உங்கள் வருமானம் உங்கள் செலவுகளுக்கு சமமாக இருக்கும்போது நீங்கள் சுதந்திரமானவர். நீங்கள் உங்கள் பாஸை நீக்கிவிடலாம். ஃபயர். நீங்கள் வேலையை விட்டு வெளியேறலாம். பயத்தை பற்றி பேசுவோம். மக்கள் தங்களுக்கு பிடிக்காத வேலைகளில் தங்கி தங்களை ஒருபோது பணக்காரர்கள் ஆக்காத சம்பளத்தை துரத்துவதற்கு மிகப்பெரிய காரணம் பயம். தெரியாததை கண்டு பயம், தோல்வி பயம், மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பயம். இளம் வயதிலிருந்தே பாதுகாப்பை தேடும்படி நாம் பழக்கப்படுத்தப்பட்டுள்ளோம். பள்ளிக்கு செல், நல்ல மதிப்பெண் பெறு, பாதுகாப்பான வேலையை தேடு. கல்வி முறையானது தொழில் புரட்சியின் போது கீழ்ப்படியுள்ள தொழிலாளர்களை உருவாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்டதே தவிர ஆக்கப்பூர்வமான தொழில் முனைவோரை உருவாக்க அல்ல. ஒரே இடத்தில் அமைதியாக உட்காரவும் வழிமுறைகளை பின்பற்றவும் மணியடிக்கும் வரை காத்திருக்கவும் அது நமக்கு கற்றுக் கொடுத்தது. அது நமக்கு பணம், வரிகள், கடன் அல்லது முதலீடு பற்றி எதையும் கற்பிக்கவில்லை. எனவே நாம் வளரும்போது எல்லைக்கு வெளியே கால் வைக்க நாம் பயப்படுகிறோம். ஆனால் பாதுகாப்பு, சேஃப்டி என்பதன் வரையறை மாறிவிட்டது என்பதை நீங்கள் உணர வேண்டும். கடந்த காலத்தில் ஒரு வேலை பாதுகாப்பானதாக இருந்தது.
நீங்கள் 40 ஆண்டுகளாக ஒரே நிறுவனத்தில் வேலை பார்த்தீர்கள். அவர்கள் உங்களுக்கு பென்ஷன் கொடுத்தார்கள். அந்த நாட்கள் போய்விட்டன. இன்று நிறுவனங்கள் தங்கள் காலாண்டு அறிக்கையில் சில சதவீத புள்ளிகளை சேமிப்பதற்காக தயக்கமின்றி உங்களை வேலையிலிருந்து நீக்கிவிடுவார்கள். ஆட்டோமேஷன் மற்றும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI வேலைகளை மிக வேகமாக மாற்றி வருகின்றன. ஒரே ஒரு வருமான ஆதாரத்தை, அதாவது உங்கள் சம்பளத்தை மட்டுமே நம்பியிருப்பது உண்மையில் நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் ஆபத்தான விஷயம். இது ஸ்டெப்னி டயர் இல்லாமல் கார் ஓட்டுவது போன்றது. அந்த ஒரு டயர் வெடித்தால் நீங்கள் நடுத்தெருவில் நிற்க வேண்டியதான். செல்வத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டும். ஆனால் முட்டாள்தனமான ரிஸ்கிற்கும் கணக்கிடப்பட்ட ரிஸ்கிற்கும் வித்தியாசம் உள்ளது. லாட்டரி சீட்டில் உங்கள் வாழ்நாள் சேமிப்பை பந்தயம் கட்டுவது முட்டாள்தனமான ரிஸ்க். அதிக வருமானம் தரும் திறமையை கற்றுக்கொள்ள அல்லது ஒரு பிசினஸை தொடங்க உங்கள் நேரத்தையும் பணத்தையும் முதலீடு செய்வது கணக்கிடப்பட்ட ரிஸ்க். எதுவும் செய்யாமல் இருப்பதன் ஆபத்து, அதாவது உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் தங்கியிருப்பதன் ஆபத்து, உண்மையில் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆபத்து. ஏனென்றால் நீங்கள் உங்கள் முழு திறனை ஒருபோதும் அடைய மாட்டீர்கள் என்பதற்கு அது உத்தரவாதம் அளிக்கிறது. உண்மையான பணக்காரர்களின் வாழ்க்கை முறைக்கும் அதிக சம்பளம் வாங்குபவரின் வாழ்க்கை முறைக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். அதிக சம்பளம் வாங்குபவர், உதாரணத்திற்கு ஒரு மருத்துவர் அல்லது கார்ப்பரேட் வக்கீல், வழக்கமாக அதிக செலவு விகிதத்தை கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பெரிய வீட்டுக் கடன், கார் தவணைகள், பள்ளி கட்டணம் மற்றும் கிளப் மெம்பர்ஷிப்புகள் இருக்கும். அந்த பிரம்மாண்டத்தை காப்பாற்ற அவர்கள் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். அவர்கள் நிறுத்தினால் முழு அமைப்பும் சரிந்துவிடும். உண்மையான செல்வந்தர் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழலாம் அல்லது அவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம். ஆனால் அவர்களின் வாழ்க்கை முறை அவர்களின் உழைப்பால் அல்ல, அவர்களின் சொத்துக்களால் நிதியளிக்கப்படுகிறது. அவர்கள் வேலை செய்வதை விட அவர்களின் பணம் கடினமாக உழைக்கும் ஒரு நிலையை அவர்கள் அடைந்துவிட்டார்கள். அங்கே செல்வதற்கு நீங்கள் சிறிது காலம் ஏழையாக தெரிய தயாராக இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்கள் புதிய கார்களை ஓட்டும்போது நீங்கள் பழைய காரை ஓட்ட தயாராக இருக்க வேண்டும். அந்த பணத்தை முதலீடு செய்வதற்காக விலையுயர்ந்த பார்ட்டிகளுக்கு நோ சொல்ல நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உண்மையான செல்வத்திற்காக போலியான செல்வத் தோற்றத்தை தியாகம் செய்ய நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இதற்கு வலுவான குணம் தேவை, நீண்ட கால பார்வை தேவை. பெரும்பாலான மக்களால் இதை செய்ய முடியாது. பெரும்பாலான மக்கள் பணம் செலவழிப்பதன் மூலம் கிடைக்கும் உடனடி மகிழ்ச்சிக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடனடி திருப்தி தேவை. அதனால்தான் பெரும்பாலான மக்கள் ஒருபோதும் பணக்காரர்களாக மாட்டார்கள். ஆனால் நீங்கள் பெரும்பாலான மக்கள் கிடையாது. நிலையான கதையில் ஏதோ தவறு இருப்பதை நீங்கள் உணருவதால் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள். 40% வருமானத்தில் ஓய்வு பெறுவதற்காக வாரத்திற்கு 40 மணி நேரம் 40 ஆண்டுகள் வேலை செய்வது ஒரு மோசமான ஒப்பந்தம் என்று உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேண்டும். மேலும் நீங்கள் அதிகமாக பெறலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வாகனத்தை மாற்ற வேண்டும். சைக்கிளில் சென்று ஃபார்முலா 1 பந்தயத்தில் வெல்ல முடியாது. அதேபோல் சம்பளத்தை நம்பி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியாது. நீங்கள் ஒரு முதலாளியைப் போல சிந்திக்க தொடங்க வேண்டும். ஒரு முதலாளி தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளை தேடுகிறார், உருவாக்குவதற்கான மதிப்பை தேடுகிறார். பணம் என்பது சந்தைக்கு வழங்கப்பட்ட மதிப்புக்கான ரசீது மட்டுமே என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு அதிக மதிப்பை வழங்குகிறீர்களோ அவ்வளவு அதிக பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீர்கள். ஒரு ஊழியராக உங்கள் மதிப்பு உங்கள் பங்கு மற்றும் உங்கள் வேலை நேரத்தை பொறுத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு தொழில் முனைவோராக அல்லது முதலீட்டாளராக உங்கள் மதிப்பு வரம்பற்றது. நீங்கள் லட்சக்கணக்கானவர்களுக்கு சேவை செய்யும் ஒரு தயாரிப்பை உருவாக்கலாம். பல தசாப்தங்களாக விற்பனையாகும் ஒரு புத்தகத்தை நீங்கள் எழுதலாம். தலைமுறை தலைமுறையாக மதிப்பு கூடும் ஒரு நிலத்தை நீங்கள் வாங்கலாம். ஓய்வு பற்றிய கருத்தை இப்போது பார்ப்போம். 65 வயது வரை வேலை செய்துவிட்டு பிறகு கடற்கரையில் உட்கார்ந்து ஒன்றும் செய்யாமல் இருப்பதுதான் ஓய்வு என்பது பாரம்பரிய கருத்து. இது ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்தும் கருத்து. உங்கள் உடல் வயதாகி சோரடையும் வரை வாழ்க்கையை அனுபவிக்க ஏன் காத்திருக்க வேண்டும்? ஓய்வு பெற தேவையே இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏன் உருவாக்கக்கூடாது? நீங்கள் செல்வத்தை சேர்த்தால் 30 அல்லது 40 வயதில் ஓய்வு பெறலாம். அல்லது இன்னும் சிறப்பாக, நீங்கள் ஒருபோதும் ஓய்வு பெறாமல், பணத்தை பற்றி கவலைப்படாமல், உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி நீங்கள் விரும்பும் வேலையை மட்டுமே செய்யலாம். அதுதான் இறுதி இலக்கு. சும்மா இருப்பது அல்ல, தன்னாட்சி அதிகாரம், வேண்டாம் என்று சொல்லும் அதிகாரம், உங்கள் நேரத்தை கட்டுப்படுத்தும் அதிகாரம். எனவே நடைமுறைக்கான வரைபடம் என்ன? சம்பள வலையிலிருந்து செல்வத்திற்கு நீங்கள் எப்படி மாறுவது? முதலாவதாக உங்கள் வாழ்க்கையை தணிக்கை செய்யுங்கள். உங்கள் செலவுகளை பாருங்கள். உங்கள் பணம் எங்கே செல்கிறது? தேவையற்ற செலவுகளை வெட்டுங்கள். மற்றவர்களை கவர முயற்சிப்பதை நிறுத்துங்கள். அந்த பணப்புழக்கத்தை மீடுங்கள். இரண்டாவதாக உங்களை பயிற்றுவித்துக் கொள்ளுங்கள். முதலீடு, கணக்கியல் மற்றும் பிசினஸ் பற்றிய புத்தகங்களை படியுங்கள். நிதியறிவு என்பது பணக்காரர்களின் மொழி. அந்த மொழி உங்களுக்கு தெரியவில்லை என்றால் உங்களால் அந்த விளையாட்டை விளையாட முடியாது. மூன்றாவதாக அவசரகால நிதியை உருவாக்குங்கள். நீங்கள் அவநம்பிக்கையான நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்க உங்களுக்கு ஒரு மெத்தை தேவை. நான்காவதாக முதலீடு செய்ய தொடங்குங்கள். ஒரு டிமேட் கணக்கை திறக்கவும். இண்டெக்ஸ் ஃபண்டுகளை வாங்குங்கள். பணப்புழக்கத்தை உருவாக்கும் சொத்துக்களை வாங்குங்கள். ஐந்தாவதாக ஒரு சைடு ஹசில் தொடங்குங்கள். உங்கள் முதலாளியுடன் தொடர்பில்லாத வகையில் பணம் சம்பாதிக்க ஒரு வழியை கண்டறியவும். ஒரு சேவையை விற்கவும் ஒரு பொருளை விற்கவும் கண்டென்ட் உருவாக்குங்கள். இணையத்தை பயன்படுத்துங்கள். இணையம் மனித வரலாற்றிலேயே மிக பெரிய நெம்புகோல் கருவியாகும். இது உங்கள் படுக்கையறையிலிருந்து முழு உலகத்தையும் சென்றடைய உங்களை அனுமதிக்கிறது. இது எளிதாக இருக்காது.
விடிய விடிய வேலை செய்ய வேண்டியிருக்கும். தோல்விகள் இருக்கும். நீங்கள் வேலையை விட்டுவிட நினைப்பீர்கள். உங்கள் மீது உங்களுக்கே சந்தேகம் வரும். ஆனால் நீங்கள் ஏன் ஆரம்பித்தீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு மாற்று என்ன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 40 வருட அடிமைத்தனம்தான் இதற்கு மாற்று. விடுமுறை எடுப்பதற்கு இன்னொரு மனிதனிடம் அனுமதி கேட்பதுதான் மாற்று. ஏழையாக ஓய்வு பெறுவதுதான் மாற்று. ஒழுக்கத்தின் வலி வருத்தத்தின் வலியை விட மிக குறைவானது. நீங்கள் விட்டுச் செல்ல விரும்பும் பரம்பரை சொத்து, லெகசி பற்றி சிந்தியுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஊழியர்களாக இருப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்க விரும்புகிறீர்களா? அல்லது சுதந்திரமாக இருப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்க விரும்புகிறீர்களா? வறுமை சுழற்சியும் நடுத்தர வர்க்க சுழற்சியும் குடும்பத்தில் உள்ள ஒருவரால் உடைக்கப்படுகிறது. அவர் பாதையை மாற்ற முடிவு செய்கிறார். அந்த நபர் நீங்களாக இருக்க முடியும். உங்கள் குடும்பத்தின் நிதி விதியை என்றென்றும் மாற்றும் ஒருவராக நீங்கள் இருக்க முடியும். ஆனால் அதற்கு சம்பளத்தின் மீதான போதையை நீங்கள் விட்டுவிட வேண்டும். உரிமை, ஓனர்ஷிப் என்கிற களத்தில் நீங்கள் இறங்க வேண்டும். உங்கள் சம்பளம் ஒரு லஞ்சம். உங்கள் கனவுகளை மறைப்பதற்கு அவர்கள் கொடுக்கும் லஞ்சம் அது. உங்கள் சொந்த கனவுகளுக்கு பதிலாக அவர்களின் கனவுகளில் உங்களை வேலை செய்ய வைப்பதற்காக கொடுக்கப்படும் லஞ்சம் அது. லஞ்சத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் தப்பிக்கும் திட்டத்தை உருவாக்க அதை பயன்படுத்துங்கள். வசதியாக உணராதீர்கள். தங்க விலங்குகள் பூட்டப்பட அனுமதிக்காதீர்கள். உங்கள் கண்களை தொடுவானத்தில் வைத்திருங்கள். உங்கள் சொத்துக்களை உருவாக்கிக் கொண்டே இருங்கள். உங்கள் மனதை விரிவுபடுத்திக் கொண்டே இருங்கள். உலகம் முழுவதும் பணம் நிறைந்துள்ளது. பணத்திற்கு பஞ்சம் இல்லை. அதை போய் பிடிக்கும் அளவுக்கு பெரியதாக சிந்திக்கும் மனிதர்களுக்கு தான் பஞ்சம். வங்கிகள் தினமும் பணத்தை அச்சடிக்கின்றன. அரசாங்கம் தினமும் பணத்தை அச்சடிக்கிறது. அந்த புதிய பணம் சொத்துக்கள் வைத்திருப்பவர்களிடம் பாய்கிறது. மேலும் அது பணவீக்கத்தின் மூலம் கையில் ரொக்கம் மற்றும் சம்பளம் வைத்திருப்பவர்களிடமிருந்து திருடப்படுகிறது. பண ஓட்டத்தின் சரியான பக்கத்தில் உங்களை நிலைநிறுத்துங்கள். சம்பாதிப்பவராக அல்ல, உரிமையாளராக இருங்கள். சேமிப்பவராக அல்ல, முதலீட்டாளராக, இன்வெஸ்டராக இருங்கள். முடிவாக நண்பர்களே, உங்கள் வேலை ஒரு தற்காலிக நிலையம் மட்டுமே, அது இறுதி இலக்கு அல்ல என்பதை உணருங்கள். சம்பளத்திற்கு நன்றியுடன் இருங்கள், ஆனால் அதை சார்ந்திருக்காதீர்கள். ஒரு நாள் அதை மாற்றக்கூடிய ஒரு இயந்திரத்தை உருவாக்க அதை எரிபொருளாக பயன்படுத்துங்கள். பணக்காரராக தோற்றமளிப்பதற்கும் உண்மையில் செல்வத்துடன் இருப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒழுக்கத்துடன் பார்க்கின்சன் விதியை எதிர்த்து போராடுங்கள். பிசினஸ் செய்பவராகவோ அல்லது முதலீட்டாளராகவோ மாறி உங்கள் வரிகளை குறைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக உங்கள் பணத்தை விட உங்கள் நேரத்தை அதிகமாக மதிப்பிடுங்கள். பணத்தை அச்சடிக்க மட்டுமே முடியும். அது போய்விட்டால் அது என்றென்றும் போய்விடும். அதை மலிவாக விற்காதீர்கள். இந்த விவாதம் உங்களுக்குள் ஒரு தீப்பொறியை ஏற்றியிருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்கள் மாதச் சம்பளத்தை சற்று வித்தியாசமாக பார்க்க வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு கோபம் வந்தால் நல்லது, அந்த கோபத்தை பயன்படுத்துங்கள். நடவடிக்கை எடுக்க அது உங்களை தூண்டட்டும். கற்கவும் வளரவும் உருவாக்கவும் அது உங்களை தள்ளட்டும். பணக்காரராக மாறத் தேவையான அனைத்தும் உங்களிடம் உள்ளன. உங்களிடம் ஒரு மூளை இருக்கிறது, தகவல்களை தெரிந்து கொள்ளும் வசதி இருக்கிறது மற்றும் உங்களுக்கு மன உறுதி இருக்கிறது. மீதமுள்ளவை உங்கள் செயல்பாட்டில்தான் இருக்கிறது.
இந்த ஆழமான பதிவை கேட்டதற்கு நன்றி. இந்த ஆழமான பதிவை உங்களுக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் எலிப்பந்தயத்தில் சிக்கியிருக்கும் ஒருவருடன் இதை பகிருங்கள். திறமை இருந்தும் சிறிய வட்டத்திற்குள் விளையாடிக் கொண்டிருக்கும் ஒருவருடன் இதை பகிருங்கள். முடிந்தவரை பலரை விழிப்படைய செய்வோம். சுதந்திரமாக சிந்திப்பவர்கள் மற்றும் செல்வத்தை உருவாக்குபவர்களின் சமூகத்தை உருவாக்குவோம். அடுத்த முறை சந்திக்கும் வரை தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருங்கள், உருவாக்கிக் கொண்டே இருங்கள். உலகத்தையே சொந்தமாக்க முடியும் என்போது ஒரு சம்பளத்திற்கு ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.